Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து லட்ச ரூபாய் நகை கடனை நான் எப்படி ஒரு அஞ்சு வருஷத்தில் அடைச்சேன் அப்படின்றத தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். யாரோட ஸ்டோரியும் கிடையாது, என்னோட சொந்த ஸ்டோரி. இந்த விஷயம் நான் எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்றதை இந்த வீடியோ லாஸ்ட்ல நான் சொல்கிறேன். இதில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களாலேயும் வந்து இந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்ற உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மைண்ட் செட்டோ ஐடியாவோ வந்தால் கூட நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். யாராச்சும் கடன் வச்சிருந்தா கூட உங்களால் ஈஸியாக அடைக்க முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி பிளான் பண்ணீங்க, இதையும் ஒரு வாட்டி பாருங்க, உங்களுக்கும் ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும். இப்போ அப்புறம் சேலரி, சாரி என் ஹஸ்பண்டோட சேலரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம், சரிங்களா? அப்போ எனக்கு கல்யாணம் ஆக புதுசில் என் ஹஸ்பண்ட் எங்ககிட்ட வந்து எங்கள் மாமனார் இறந்தப்ப எங்க நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்கும்னு சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தை கேட்ட உடனே பத்து லட்ச ரூபாய் கடனா அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் என்கிட்ட. இவ்வளோ கடனை நம்ம எப்படா அடைக்க போகிறோம்? ஏன்னா நானும் வேலைக்கு போகல, அப்போ அவர் மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருக்காரு, எப்படி அடைக்க போறேன்ற எனக்கு ஒரு மைண்ட் செட்டும் இல்லை, ஒரு ஐடியாவும் இல்லை, எதுவுமே இல்லை. பிளாங்கா இருக்கேன். பத்து லட்ச ரூபாய் கடனைன்னு சொன்ன உடனே பத்து பன்னெண்டு இருக்கும் அப்படின்னு அவர் அவர் ஈஸியாக சொல்லிட்டாரு. ஆனால் என்னால் அதை வந்து ஜீர்ணிக்கவே முடியல. ஒரு பத்து லட்ச ரூபாய் கடனோட நம்ம எப்படிடா நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண போகிறோம், எப்படிடா பண்ண போகிறோன்ற ஒரு நிறைய கொஷின் எனக்குள்ளே வந்துட்டே இருந்துச்சு. அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்ட் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட பைக்கை என் சொந்த காசில் வாங்கினேன், நிறைய சேமித்து ஒரு ஏலச்சீட்டு இந்த மாதிரி போட்டு தான் வந்து நான் வந்து என் பைக்கை வாங்கினேன். ராயல் என்ஃபீல்டு வந்து அப்போ வந்து ஒரு பெரிய எல்லாருக்கும் பாய்ஸ்க்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும், ஒரு ஆசை அப்படின்னு கூட சொல்லலாமே. அந்த ஆசை இவருக்குள்ளேயும் இருக்குது. இவரும் வந்து அந்த பைக் வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். அங்கேருந்து தான் என்னோட சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. பத்து லட்ச ரூபாய் கடன்ன்றது ஒரு ஆள் கிட்ட கிடையாது, இல்லை நம்ம நகை கடனும் கிடையாது. இந்த பத்து லட்ச ரூபான்றது பல பேர்கிட்ட, ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட, ஒரு லட்ச ரூபா ஒருத்தர்கிட்ட, ரெண்டு லட்ச ரூபாய் ஒருத்தர்கிட்ட, மூணு லட்ச ரூபாய் ஒரு ஒருத்தர்கிட்ட, அஞ்சு லட்ச ரூபாய் ஒருத்தர்கிட்ட, அந்த மாதிரி மாறி மாறி ஒரு பன்னெண்டு பத்து லட்ச ரூபாய் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் வந்து யார் யார்கிட்ட கடன்ன்றது ஃபர்ஸ்ட் நான் நோட் பண்ண விஷயம். யார்கிட்ட எவ்வளோ கடனை நம்ம எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ இதுக்கு வட்டி, ஏன்னா அதை தெரிஞ்சாதான் நான் என்னோட கடனை அடைக்க முடியும் அப்படின்றது என்னோட மைண்ட் செட். அதனால அடைக்கிறதுக்காக நான் வந்து அதை ஃபர்ஸ்ட் நோட் பண்ண ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் நான் அடகு வச்சது பார்த்தீங்கன்னா என்னோட நகைகள் எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு அடகு வச்சேன். கிட்டத்தட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஒரு கடன் அடைக்கிறதுக்கு தான் அடகு வச்சேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு. அது பார்த்தீங்கன்னா வட்டி பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு பைசா அப்போ இருந்துச்சு. ஏழு ஏழு பர்சன்ட் ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்ட்னு வட்டி இருந்துச்சு எஸ்பிஐ பேங்க்ல. ஏன்னா மோஸ்ட்டாக என்னோட அக்கௌண்ட்டும் சரி, அவரோட அக்கௌண்ட்டும் சரி, அப்பாவோட அக்கௌண்ட்டும் எஸ்பிஐ பேங்க்ல இருக்கிறதால நாங்கள் வேற எந்த பேங்க்கும் சூஸ் பண்ணலை, எஸ்பிஐ பேங்க்குக்கே போயிட்டேன் நான். அதனால ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் கடன் வச்சோம் ஒருத்தங்களுக்கு கொடுக்கறதுக்காக. திருப்பி என்ன பண்ண, இன்னொருத்தங்க வந்து ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சோடனே அவங்களுக்கு வட்டியெல்லாம் கட்ட வேண்டியதா இருக்கு, ப்ரெஷரா இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பியும் ஒரு மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் திருப்பியும் எடுத்துட்டு போயிட்டு பேங்க்குக்கு போயிட்டு இன்னொரு நகையை அடமானம் வச்சுட்டு மொத்தமா இது கிட்டத்தட்ட எனக்கு நாலு லட்சத்தி சில்லறை வந்துடுச்சு. லட்ச ரூபாய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அஞ்சு லட்ச ரூபாய். இந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து என் மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு வருஷத்துல இந்த அஞ்சு லட்ச ரூபாய் நான் கடனை அடைக்கணுன்ற மாதிரி என்னோட மைண்ட் செட்டு. நான் என்ன பண்ணேன், இதுக்கு தான் என்னோட ஃபர்ஸ்ட் சேவிங் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி பட்ஜெட்டை ஆர்வ கோளாறுல பத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டுட்டேன். ஸ்டார்டிங் இல்லையா, யாருக்கா இருந்தாலும் இவ்வளோ கடன் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சோடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் கடன் அடைக்க தானே ட்ரை பண்ணுவோம். அந்த மாதிரி நானும் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்டிங் வந்து ஃபேமிலி பட்ஜெட். இந்த ஃபேமிலி பட்ஜெட்டை எப்படி ரன் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும், அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏலச்சீட்டு ஏலச்சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு போடல நான். இந்த முப்பதா நாலாயிரம் சேலரியில ஒரு சீட்டு நான் ஏலச்சீட்டு போடல, ரெண்டு சீட்டு ஏலச்சீட்டு போட்டிருந்தேன். இதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய், அதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய், பத்து மாசத்துலயே முடிஞ்சிடும் இல்லையா. ரெண்டு ஏலச்சீட்டு போட்டிருந்தேன், அது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட எனக்கு கிடைச்சது. தீபாவளி சீட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்கிட்ட ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டிருந்தேன், அது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சது. பொங்கல் சீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டேன், அது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சது. திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி சீட்டு சாரி ஏல சீட்டு பார்த்தீங்கன்னா பத்து மாசத்துல முடிஞ்சிடும் இல்லையா, டென் மந்த்ஸ்ல கம்ப்ளீட் ஆயிடும் இல்லையா. அது ஒரு டூ மந்த்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா வந்து டுவெண்ட்டி தௌசண்டா சேர்ந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் ரெண்டு இருபதாயிரம் ரூபாய், அடுத்த மாசம் ஒரு இருபதாயிரம் ரூபாய், மொத்தம் நாற்பதாயிரம் ரூபாய் சேர்ந்துச்சு. அந்த நாற்பதாயிரம் ரூபாவும் சேர்த்து மொத்தம் மூணு லட்ச ரூபாய் நான் வந்து ஒரு வருஷத்துலயே சேமிச்சிட்டேன். ஆனா அந்த சேமிக்கிறதுக்குள்ள எனக்கு தான் தெரியும், மூணு மூணு லட்ச ரூபாய் ஈஸியா சேமிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பேலன்ஸ் நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்ட் ஆகும் போது ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய். ஏன்னா எந்த ஒரு சேவிங்ஸுமே பண்ணல, நான் எந்த ஒரு கமிட்மெண்ட்டுமே வச்சுக்காம ஒரு அஞ்சு மாசம் என் ஹஸ்பண்ட் சேலரி அப்படியே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டேன். இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு ஏன்னு பாத்தீங்கன்னா என்னோட மைண்ட் செட் ஃபுட்டாவே இந்த அஞ்சு லட்ச ரூபாய் எப்படியாச்சும் அடிச்சு என்னோட நகை எடுக்கணுன்ற மைண்ட் செட்ல இருந்ததால ஒரு அஞ்சு மாசம் எந்த கமிட்மெண்ட்டும் வைக்காம ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து போட்டேன். சேலரில இருந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைச்சிடுச்சு. அப்புறம் இதுக்காக வந்து என் கடன் எங்க சித்தி கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். அவங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்களே, இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சித்தி கொடுத்துருந்தாங்களே, அவங்களுக்கும் நான் வந்து திருப்பி கொடுக்கணும். ஏன்னா அவங்க கிட்ட சொல்லிட்டேன் அடுத்த வருஷம் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னதால நான் அவங்க எப்பவுமே வந்து நவம்பர் மாசம் டிசம்பர் மாசம் தான் ஏலச்சீட்டு எடுப்பாங்க. அதனால அந்த டைம்ல வந்து என்ன ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி சீட்டு போடுறியாமா ஒரு லட்ச ரூபாய் சீட்டு அப்படின்னு. வேணாம் வேணாம், நான் ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போடல, ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு போடுறேன்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்ப போட்டது இந்த சீட்டு அவங்களோட கடன் அடைக்கிறதுக்காக. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உண்டியல் சேமிப்புல ஒரு பதினாறாயிரம் ரூபாய் கிடைச்சது. ஏன்னா நான் ஃபேமிலி ரன் பண்றதே பெரிய விஷயம் பத்தாயிரம் ரூபாயில. அதனால உண்டியல் சேமிப்பு எனக்கு ரொம்ப கம்மியா தான் கிடைச்சது. ஒரு வருஷம் சேமிச்சதுக்கே எனக்கு பதினாறாயிரம் ரூபாய் தான் கிடைச்சது. மொத்தம் பாத்தீங்கன்னா இதுல வரையும் சேலரி ஃபைவ் மந்த்ஸ் சேலரியில ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், எங்க சித்தி கிட்ட கடன் வாங்கினது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய், உண்டியல் சேமிப்பு பாத்தீங்கன்னா ஒரு பதினாறாயிரம் ரூபாய், மொத்தம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒரு ஓராயிரம் கிடைச்சிருச்சு எனக்கு. இப்ப அஞ்சு லட்ச ரூபாய்ன்றதால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய் பாத்தீங்கன்னா லட்ச ரூபாய் வந்து நம்ம சேவிங்ஸ்ல இருந்து எடுத்தாச்சு. இந்த சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம். இது பாத்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரம் எனக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு. ஒன்றரை வருஷத்துல நான் சேமிச்சிட்டேன். கஷ்டப்பட்டு எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் சரியா செய்ய முடியல, நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு அந்த டைம்ல. அப்ப பாத்தீங்கன்னா இது எப்படியோ கடன் அடைச்சு நான் சீக்கிரமா என் நகையும் மீட்டுட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நம்ம நகை வந்து சீக்கிரமா வந்துடுச்சு அப்படின்ற சந்தோஷத்துல நான் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் ட்விஸ்ட், பத்தாயிரம் ரூபாய் என்னோட ஃபேமிலியை வந்து எனக்கு ரன் பண்ணுறதுக்கு கஷ்டமாயிடுச்சு. என்னோட பையனும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கா இல்லையா, ஏன்னா அப்போ பால் குடிக்கிற ஸ்டேஜ், அதுக்கப்புறம் பையன் வளர்ற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னோட பாப்பா பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டு இருக்கான், வேற வழி இல்லைன்னும் போது எனக்கும் வந்து அந்த பட்ஜெட் பத்தாயிரம் ரூபான்றது செட் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டேன். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போடும்போது ஆ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் வந்து நான் சேவிங்ஸும் பண்றேன், இன்னொன்று செலவும் எனக்கு ஆடம்பரமா பண்ற மாதிரி தெரிஞ்சுது. அதனால கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போட ஆரம்பிச்சேன். திருப்பி பார்த்தீங்கன்னா நமக்கு கடன் கொஞ்சமா இல்லை இல்லையா, ஒரு லட்சம் அஞ்சு லட்ச ரூபாய் தானே அடைச்சிருக்கோம். அதுக்கு நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட மாமா கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கடன் இருந்துச்சு. திருப்பதியில இருக்காங்க அவங்க. அவங்க கிட்ட கடன் இருந்தவுடனே அவங்க கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. உன் பையனோட நகை வேணா வச்சுத்தா, இல்லை உன் பொண்டாட்டி நகை வேணா வச்சுத்தா அப்படின்னு. நம்ம எப்பவுமே பேசுறவங்க தானே கடன் கொடுக்குறவங்க. அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி பேசினாங்க. அவங்க கடன் அடைக்கிறதுக்காக திருப்பி ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நகை எடுத்துட்டு போயிட்டு அப்பாவோட நேம்ல பேங்க்ல வச்சோம். திருப்பி ஒரு லட்ச ரூபாய் கடனுக்காக அப்பாவோட நேம்ல பேங்க்ல வச்சுட்டோம். திருப்பி இன்னொரு லட்ச ரூபாய்க்கு, ஏன்னா மொத்தம் ரெண்டு லட்ச ரூபாய் இல்லையா, ஒரு லட்ச ரூபாய்க்கு அப்பா பேர்ல பேங்க்ல வச்சுட்டேன் கடனுக்காக நகைக்கு. அதுக்கு முந்தின வருஷம் வந்து ஃபைவ் மந்த்ஸ் மட்டும் தானே நான் என்னோட சேவிங்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அஞ்சு அஞ்சே அஞ்சு மாசம் என் ஹஸ்பண்ட் சேலரில இருந்து இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தானே எடுத்தேன். அதுக்கப்புறம் பதினஞ்சாயிரம் ரூபாய் பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டேன். அப்ப பாத்தீங்கன்னா ஒரே ரெண்டே ரெண்டு சேவிங்ஸ் தான் பண்ணேன். ஒன்னு வந்து வந்து செவன் மந்த்ஸ்க்கு ஒன் லேக் ருபீஸ் சேவிங்ஸ் பண்ணேன். இது வந்து கடன் அடைக்கிறதுக்காக பண்ணல, சும்மா எப்பயும் சேர்த்து வைப்போம் இல்லையா, ஏன்னா நமக்கு அந்த ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டு சேமிச்சோம் இல்லையா, அந்த கமிட்மெண்ட்டோட மைண்ட் செட் வந்து அப்படியே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சேமிச்சது இந்த ஒரு லட்ச ரூபாய். எக்ஸ்ட்ராவா நான் பண்ண சேவிங்ஸ் பாத்தீங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு. வேற எந்த சேவிங்ஸும் நான் அப்ப வந்து போடல, எந்த சேவிங்ஸுமே பண்ணல. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டும் இந்த ஒரு லட்ச ரூபாய் என்னோட கையில வச்சிருந்த பணம் மட்டும்தான் நான் சேமிச்சது. இந்த ஒரு லட்ச ரூபாவும் அப்பா பேர் மேல ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருந்தோம் இல்லையா பேங்க்ல அடகு வச்சு நகைய, இந்த ரெண்டு லட்ச ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே இந்த திருப்பதி அவங்க மாமா இருக்காங்க இல்லையா, தாய் மாமா, அவங்க கிட்ட வந்து கொடுத்துட்டோம். ரெண்டு லட்ச ரூபாய் கடன் முடிஞ்சிடுச்சு. நகை வந்து இப்போ ஒரு லட்ச ரூபாய் கடனா மாறிடுச்சு. இப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடன் கொடுத்துட்டோம் அவங்க மாமா கிட்ட, கடன் முடிஞ்சிடுச்சு. ஒரு லட்ச ரூபாய் கடன் தான் இருக்கு. இப்போ இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷ்டமா இருந்துச்சு அந்த டைம்ல. இந்த மாதிரி ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இந்தையும் பண்ணிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் வேணும் இல்ல. அப்ப நான் எந்த சேவிங்ஸும் பண்ணல, ஏன்னா என்கிட்ட கையில காசும் கிடையாது அந்த டைம்ல சேவிங்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து அவரோட பிஎஃப் காசு இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த அறுப இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் வந்து அப்பா வந்து வேலை விட்டு நின்னுட்டாரு. அந்த டைம்ல அப்பாவோட பி பிஎஃப் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்துச்சு. இது இந்த அமௌண்ட்டும் பிளஸ் என் ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டும் எடுத்து இந்த ஒரு லட்ச ரூபாவை கிளியர் பண்ணி அந்த நகையை வந்து வட்டி கட்டாமலேயே எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா சீக்கிரமா முடிஞ்சிடுச்சு. ஏன்னா வட்டி கட்டுற டைமை விட நாங்கள் சீக்கிரமா எடுத்துட்டாதான் கம்மியான வட்டி தான் விழுந்துச்சு. இந்த ஒரு லட்ச ரூபாவை அப்படிதான் எடுத்தேன் நான். இந்த ஒரு லட்ச ரூபாய் அப்படி முடிஞ்சிடுச்சா. அதுக்கடுத்த கடன் வந்து என் அம்மாக்காக, அம்மாவோட தாலி செயின் வந்து அடகு வச்சு ஒரு கடன் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அண்ணாவோட தா செயினை வந்து வச்சுட்டு எனக்கு அப்ப கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. அண்ணாவோட செயினுக்கு வந்து அதிகமா வட்டி போயிட்டு இருக்கு, இன்னும் அவங்களோட செயினை வந்து நாங்கள் மீட்டு தரல. இதுக்கு நாங்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் அந்த டைம்ல அம்மா வந்து என்னோட தாலி செயின் வச்சுட்டு நீ அந்த கடனை வந்து அண்ணாக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து அண்ணா கூட கடனை அவங்க செயினை கொடுத்து திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி அம்மாவோட தாலி செயினை வச்சுட்டு என்னோட பேங்கிள்ஸையும் சேர்த்து வச்சுட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து நான் வந்து கடன் வாங்கியிருந்தேன். இது ஒரு நகை கடனா. ஏன்னா எப்பயுமே வந்து வெளியே வட்டிக்கு கடன் வாங்குறதை விட நம்ம நகையை கடனா வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மைண்ட் செட்டே கொண்டு வந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து கடன் வச்சிருந்தேன். இது பாத்தீங்கன்னா அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாயிடுச்சு. இது வரையும் பண்ணும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு செவன் பாயிண்ட் இருக்கும்போது இப்போ வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் மாதிரி ஆயிடுச்சு நான் அக்ரிக்கெல்லாம். இப்போ ஏ அக்ரியா இருந்தா எயிட் பாயிண்ட் ஒன் அந்த மாதிரி. இப்போ எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஆயிடுச்சா எனக்கு நான் அக்ரியில. இப்போ வந்து இதை மாத்திட்டாங்க, எனக்கு எயிட் பாயிண்ட் ஒன் நான் அக்ரிலேருந்து அக்ரியா மாத்திட்டாங்க. ஏன்னா ஒரு கடன் இருக்கும்போது மாத்திருவாங்களாம். ஏன்னா அப்ப இந்த கடனும் வச்சிருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி நிறைய சேர்ந்ததால அப்ப எனக்கு மாத்தல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், ஏழு சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு இந்த டைம்ல. ஏன்னா அதுதான் எனக்கு சீக்கிரமா பணத்தை கொடுக்குது. வேற எந்த சேவிங்ஸுமே எனக்கு சீக்கிரமா பணத்தை வந்து கொடுக்கல, ஆஹ் கொஞ்சம் டைம் எடுக்குது எதா இருந்தாலும். இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் ரிஸ்கான விஷயம், யாரா இருந்தாலும் தெரிஞ்சுதான் போடணும். இன்னும் நிறைய ஆபத்தான விஷயம் இதுல இருக்கு, அதனால தெரிஞ்ச ஆள்கிட்ட தான் நம்ம போடணும். இந்த சேலரி இது வந்து பாத்தீங்கன்னா ஏழை சீட்டுல தொண்ணூத்தி எட்டாயிரம் கிடைச்சிது, தீபாவளி சீட்டுல முப்பதாயிரம் ரூபாய் கிடைச்சிது, பொங்கல் சீட்டுல முப்பதாயிரம் ரூபாய், மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கிடைச்சிடுச்சு. நான் ஒரு மூணு மாசம் வேலைக்கு போயிருந்தேன், உங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. அதுல இருந்து பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வச்சு நான் எப்பவுமே என்னோட கமிட்மெண்ட் ஏதாச்சும் இருந்தா நான் வேலைக்கு போயிடுவேன். ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் வேலைக்கு போயிடுவேன். அப்படி போய் எடுத்து வச்ச காசு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் எனக்கு எடுத்து வச்சுட்டேன். பிளஸ் நிவாரண புயலுக்கு வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க. புயல் டைம்ல ஒரு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தாங்க இல்லையா கவர்மெண்ட்ல இருந்து, அந்த காசும் பிளஸ் ஹஸ்பண்டோட சேலரி அந்த மாசம் வட்டி கட்டுறோம். ஏன்னா இது எப்படி கிடைச்சதுன்னு பாத்துக்கோங்க. எனக்கு வந்து ஏலச்சீட்டு தீபாவளி சீட்டு மட்டும்தான் அப்ப காசு கையில இருந்துச்சு, பிளஸ் என்னோட சேலரியோட காசு கையில இருந்துச்சு. இப்படிதான் இருந்துச்சு. எனக்கு பேலன்ஸ் ஒரு முப்பத்தி நாலாயிரம் நின்னுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மற்ற ச- காசெல்லாம் போட்டு பொங்கல் காசு சேலரியோட காசெல்லாம் போட்டு தான் இந்த நகை ஃபுல்லா எடுத்தது, சரிங்களா. ஏன்னா தீபாவளி சீட்டு, பொங் ஏலச்சீட்டு, இந்த சேலரி, இந்த காசெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் ஒரு இரண்டு லட்ச ரூபாயில ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் என்னமோ தான் கட்டி முடிச்சிருந்தேன். மிச்சம் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் எனக்கு பேலன்ஸ் நின்னுச்சு. அதுக்கு தான் பொங்கலோட காசையும் எக்ஸ்ட்ரா எங்களோட சேலரியும் போட்டு இந்த அமௌண்ட்டை கிளியர் பண்ணது. இந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடனை அப்படி தான் கிளியர் பண்ணி தாலி செயினும் எங்களை என்னோட வளையலும் எடுத்தது. இதுதான் இந்த ரெண்டு லட்ச ரூபாய் நகை கடன் வந்து முடிஞ்சுது. எங்க கடன் முடியல. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் கடன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. இப்போ எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தாறாயிரம் பேலன்ஸ் இருக்கு இன்னும் கடன். இதுல வந்து மூணு தீபாவளி சீட்டு இந்த மாசம் அதுக்காக தான் போட்டேன், நாற்பத்தி அஞ்சாயிரம். பொங்கல் சீட்டு ரெண்டு அதுக்காக தான் போட்டேன். மொத்தம் எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இதுலயே கிடைச்சிடுது. எங்களோட சேலரியில இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிட்டு இருக்கேன், அது ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் நான் வந்து இந்த வருஷம் சேமிச்சுட்டு இதுக்கான அமௌண்ட்டை கட்டிடுவேன். பேலன்ஸ் ஒரு ஏழு எண்பத்தி ஓராயிரம் நிற்கும். இந்த எண்பத்தி ஓராயிரம் நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடனை முடிச்சிருப்பேன். ஏன்னா நான் gold ஸ்கீம் இதெல்லாம் போட நிறைய ஆரம்பிச்சிருக்கு, அதால அந்த கடனும் அப்படியே நின்றுடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடனும் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன். சேடு கடையில வந்து என் மாமனார் என் கல்யாணத்துக்காக அப்போ கல்யாண நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கியிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த டைம்ல. இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு தெரியும் இல்லையா, சேடு கடையில. இப்போ வேலை செய்யல, அப்போ வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோ கொடுத்தாருன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தாரு அவரு. ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்தேன். ஃபர்ஸ்ட் நைன் ஹண்ட்ரட்ல ஆரம்பிச்சு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரையும் எனக்கு கொடுத்தாரு. ஒரு மூணு வருஷம் இந்த கடன் அடைக்கவே நான் வேலை பார்த்துருக்கேன். இந்த கடனை ஈஸியாக வந்து இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படி தான் எனக்கு அடை அடைக்க முடிஞ்சுது. இந்த சேடு கடையிலையும் இப்படி தான் ஐம்பதாயிரம் ரூபாய் அடைச்சேன். இப்போ கிட்டத்தட்ட நான் அடைச்ச கடனை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். வருஷம் கஷ்டப்பட்டு நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரம் அடைச்சோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா திருப்பதி அவங்க என் மாமாக்காக கொடுக்கணும்னு சொன்னீங்க இல்லையா, அது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய். திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா அப்பா பேரில் வந்து என்னோட நகை வச்சுட்டு பிஎஃப்யும் சேலரி எல்லாம் போட்டு எடுத்தோம் அப்படின்னு அந்த கடனு. திருப்பி இன்னொரு ரெண்டு லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா அம்மாவோட தாலி செயின் இதெல்லாம் போட்டு எடுத்தோம் இல்லையா அந்த கடனு. இப்போ சேடு கடையில் அடகு வச்சு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கல்யாணத்துக்காக வாங்கியிருந்தாங்க, அந்த கடனும் வந்து நான் வேலை செஞ்சு எடுத்துட்டேன். திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் தான் இப்போ லாஸ்ட்டாக இருக்கிற கடன். இதுக்கு வட்டி வட்டி கட்டியாச்சு, நமக்கு வந்து டைம் இருக்கு. இந்த டைம் இருக்கு அப்படின்னும் போது மொத்தமாக இது எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் டுவெல் லேக்ஸ் என்னோட கடன் வரையுமே இருந்திருக்கு. நான் வந்து இதில் வந்து எண்பத்தி ஓராயிரம் பேலன்ஸ் வைக்கிறேன். மொத்தம் நான் அடைச்சிருக்க கடன் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் அடைச்சிருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு இன்னும் பேலன்ஸ் இருக்குன்னா எண்பத்தி ஓராயிரம் பேலன்ஸ் இருக்கு. இதுக்கு நான் என்னென்ன வேலை பார்த்துருப்பேன் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா சும்மா ஹஸ்பண்டோட சேலரியை மட்டும் நான் வந்து வச்சுட்டு ஒரு ஃபேமிலியை ரன் பண்றதுன்னு கஷ்டம், ஒரு ஃபங்க்ஷன்ஸ் பண்றது எல்லாமே இருக்கு இல்லையா. நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்ற விஷயத்தையும் உங்க கூட ஷேர் பண்றேன். பார்ட் டைமா ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் கஷ்டம் அப்படின்னா திடீர்னு அந்த மாசம் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் வேலைக்கு போயிடுவேன், சரிங்களா. அந்த அமௌண்ட்டும் வச்சிருந்தேன். எக்ஸ்ட்ராவா மேட்ரிமோனியில வந்து எழுதுற வேலை இருக்கு இல்லையா, அந்த ஃபார்ம்லாம் ஃபில் பண்ற வேலை அதுவும் பார்த்தேன். சேடு கடையில நீங்க சொல்ற மாதிரி இந்த பார்ட் டைம் வேலையும் பார்த்தேன் நான், எழுதி தர்றது, அப்புறம் வடகம் போடுறது கேட்குறவங்களுக்குலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்து மாவு, இந்த ஆயிலில் வந்து எனக்கு அவ்வளோ வந்து எந்த ஒரு இல்லை உண்மையாக சொல்லணும்னா. ஏன்னா நான் அங்கேருந்து வெளியிலேருந்து பருப்பு வாங்கிட்டு வரேன். அந்த ட்ராவலிங்கில் இருந்தாலும் சரி, என்னோட பொருள் போடணும், நிறைய பொருள் போடுவேன் இல்லையா, அந்த பொருளாக இருந்தாலும் சரி, அங்கே விற்கிற காய் வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக தான் இருக்கும் அங்கே. அதுக்கெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோ லாபம் கிடைக்கல. பட் இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷம், நம்ம யூஸ் பண்ணுறது மற்றவங்களுக்கு தரோம் இல்லையா, அந்த சந்தோஷத்துக்காக அதை பண்ணிட்டு இருந்தேன். இதை சத்து மாவு கிரைண்ட் பண்ணி தரதெல்லாம் வந்து பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மல்டி கிரைனா வீட்லேயே வந்து செஞ்சு தரதெல்லாம் வந்து என்னோட ஆசைக்காக இதெல்லாம் செஞ்சு தரேன். மற்றபடி இதுலலாம் எனக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருந்துச்சு இந்த மூடில். இதெல்லாம் வந்து என்னோட ஆசைக்காக, நம்ம பண்ணுறது ஏன் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மல்டி கிரெயின், இந்த எண்ணெய் விற்கிறதெல்லாம் அதனால தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து செலவுக்கு, கோல்டுக்கு gold வாங்கி தரத்துக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்காக வந்து இந்த மாதிரி அமௌண்ட்டை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். ஏன் இந்த வீடியோ பண்ணேன்னு சொல்கிறேன். இப்போது என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து அவங்க சேலரி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க மாதம் எவ்வளோ வட்டி மட்டும் கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்துக்கோங்க. இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் கட்டுறாங்க வட்டி மட்டும், மாதம் மாதம் கட்டுறாங்களாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏழு பர்சன்ட்டுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வச்சிருக்காங்க. ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வச்சு இந்த வட்டி, இந்த கடன் நாலு லட்ச ரூபாய் கடனுக்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வட்டி கட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி அவங்களுக்கு, ஏன்னா அதை வச்சு நம்ம ஃபேமிலி நல்லா ரன் பண்ணலாம். இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் நம்ம மாசம் வட்டிக்கே கொடுத்துட்றோம். வட்டிக்கே கொடுத்துட்டா மிச்சம் பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் மிச்சம் இருக்கும். ஒரு உங்களுக்கு பசங்க இருக்கலாம், இல்லை வீட்டில் பெரியவங்க இருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் தேவை எமர்ஜென்சிக்கு வேணும்னா நம்ம இந்த பன்னெண்டாயிரம் ரூபாயில இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பசங்களை ஸ்கூல் ஃபீஸுக்கு, ஏன்னா ஸ்கூல் ஃபீஸ் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் பென்னோ பென்சிலோ இல்லை நோட் புக்கோ இல்லை மற்றதை ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கேட்கணும், ஏதோ எமர்ஜென்சிக்குனா கூட நம்மளால எடுத்து தர முடியாது. அந்த சுச்சுவேஷன்ஸ்ல இருப்போம் நம்ம. இப்போ சிட்டி சைடு இருக்கீங்க அப்படின்னா ஃபேமிலி இந்த டுவெல் தௌசண்ட் வச்சு ரன் பண்ணுறது கஷ்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ரெண்ட் கொடுக்கணும், மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கொடுக்கணும், அவங்களுக்கு கரண்ட் பில்லுக்கு அதிகமாக கேட்பாங்க, யூனிட் ஆறு ரூபாய் கூட இருக்கலாம் ஒரு சில இடத்துல, எனக்கு சொல்ல தெரியல. எமர்ஜென்சிக்கு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா கூட நமக்கு கஷ்டம். இப்போ நீங்கள் ஒரு அளவுக்கு வில்லேஜ் சைடு இருக்கீங்க, உங்கள் ஹோன் ஹவுஸ் தான் அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதுவே ஒரு சில டைம்ல நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா திடீர்னு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் வருதுன்னா கூட நம்மளால எதுவும் செய்ய முடியல அப்படின்னும் போது கூட கஷ்டம் இருக்கும். ஏன்னா அந்த சுச்சுவேஷன்ஸ்ல நான் இருந்திருக்கேன், அதனால எனக்கு தெரியும் இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சு ஃபேமிலி ரன் பண்றது வந்து எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. இப்போ அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் வச்சு கூட நான் ஃபேமிலி ரன் பண்ணிடுவேன். ஆனா அந்த கஷ்டமான சுச்சுவேஷன்ல ஃபேமிலியை ரன் பண்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னா கூட உங்ககிட்ட நகை இருக்கு அப்படின்னும் போது கூட நீங்க பேங்க்ல அடமானம் வச்சுக்கோங்க. அடமானம் வச்சுட்டு இந்த கடனை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. ஏன்னா வச்சு நம்ம வந்து மாசம் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஒரு வட்டிக்கே கொடுத்துட்றோம் அப்படின்னா நம்ம எதை வச்சு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணுவோம், எதை வச்சு நம்ம நிம்மதியா சந்தோஷமா வாழ்வோம், சரிங்களா? நீங்க நகை வச்சிருக்கீங்கன்னா இந்த வட்டியை ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க, இந்த கடனை ஃபர்ஸ்ட் அடைச்சிட்டு உங்க நகையை வந்து பேங்க்ல அடமானமா இருந்தா பிரச்சனை இல்லை. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த அசலை சேர்த்து வச்சா கூட, இல்ல ஒரு ஒரு நகைக்கு தான் உங்களால அசல் சேர்க்க முடியுது, ஒரு லட்ச ரூபாய் தான் உங்களால ஒரு வருஷத்துல சேர்க்க முடியுதுன்னா கூட பெரிய விஷயம் கிடையாது. அந்த ஒரு லட்ச ரூபாவை ஒரு நகைக்கு கட்டி எடுத்துட்டு ரெனிவல் பண்ணா போதும். ஏன்னா ஸ்பிளிட் பண்ணி வச்சுக்கோங்க எப்பயுமே நகையை ஸ்பிளிட். இப்போ உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் அப்படின்னா நாலு லட்ச ரூபாய் கடன் சொல்லியிருக்கீங்க, ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் அப்படின்னு கூட வச்சுக்கலாம், இல்ல ரெண்டு லட்ச ரூபாய் ரெண்டு லட்ச ரூபாய் அப்படின்னு வச்சுக்கோங்க, இல்ல மூ ஒண்ணுத்துல ரெண்டு லட்ச ரூபாய், இன்னொன்னுல ஒரு லட்ச ரூபாய், இன்னொன்னு ஒரு லட்ச ரூபாய், அந்த மாதிரி நீங்க ஸ்பிளிட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்க நகையை நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு லட்ச ரூபாய் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க.
லட்ச ரூபாய் அது எடுத்துட்டு மத்ததெல்லாம் ரெனிவல் பண்ணிடுங்க. உங்களால வட்டி கட்ட முடியல அப்படின்னா திருப்பி இன்னொரு வருஷம் மற்ற ரெண்டுத்தையும் ரெனிவல் பண்ணிட்டீங்கன்னா கூட இந்த கடனை நீங்க அடைச்சிருவீங்க. அதுக்கு அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு கடனை எடுத்துட்டு திருப்பி அதை ரெனிவல் பண்ணி வச்சிருங்க. அவங்களால வட்டி கட்ட முடியல அப்படின்னு சொன்னா கூட, இல்ல வட்டி கட்ட முடியும் அப்படின்னா அதுக்கும் சேர்த்து நீங்க சேமிங்க. உங்களால ஈஸியா வந்து நகையை ஒரு நாலு லட்ச ரூபாவை உங்களால முடியலன்னா கூட ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துலயே நீங்க எடுத்துடலாம், இல்ல மூணு வருஷத்துல கூட எடுத்துடலாம் அந்த நாலு லட்ச ரூபாய் கடனை. ஆனா இவ்வளவு வட்டி கட்டி உங்க ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு இதையும் மீட் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்படி இல்லைன்னா உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வந்து வேலைக்கு போறீங்க அப்படின்னா ஒரு ஒய்ஃப் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சேலரி வாங்குறாங்க அப்படின்னா கூட அந்த பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு அப்படியே வந்து நீங்க பேங்க்ல கட்டிட்டீங்கன்னா சீக்கிரமா உங்க நகையை மீட்டு எடுத்துடலாம். இப்போ உங்களாலையும் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களால கண்டிப்பா முடியும். ஏன்னா என்னாலையும் ஒரு கடனை அடைக்க முடிஞ்சது ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய் அப்படின்னும் போது உங்களால அடைக்க முடியாதா? எல்லாராலையும் அடைக்க முடியும். கண்டிப்பா பாசிட்டிவா இருங்க, உங்க கடனை ஈஸியா அடைப்பீங்க. நீங்க வந்து கொஞ்சம் நம்ம என்ன சேவிங்ஸ் பண்ண நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும்னு பாத்துக்கோங்க. நான் மோஸ்டா இதுல வந்து ஏழை சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் சீக்கிரமா கடன் அடைக்கிறதுக்காக ட்ரை பண்ணேன். நீங்க இது செட் ஆகல அப்படின்னா கூட நீங்க வேற சேவிங்ஸ் பண்ணலாம். மாசம் மாசம் ஆர்டிக்கு பே பண்ணிட்டு கூட நீங்க இந்த கடனை அடைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல இதில் விட அதிகமான இன்ட்ரெஸ்ட்டும் அமௌண்ட்டும் கிடைக்கும். அதை கூட நீங்க ட்ரை பண்ணி கடன் அடைக்க ட்ரை பண்ணலாம். உங்க கடன் அடைக்க இது ஒரு ஐடியாவோ ஒரு சின்ன ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வந்தா கூட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். Thanks for வாட்சிங்.